நண்பர்களே, இந்த ஓடை நம்முடைய பயிற்சி வகுப்புகளுக்கு வந்த பலருக்கு மிக பரிச்சயமானதாக இருக்கும். இந்த மலை தங்கும் இடத்துக்கு உள்ளேயே இந்த ஓடை ஓடிக்கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் ஆண்டு முழுக்க இதில் கொஞ்சமாவது தண்ணீர் இருக்கும். தண்ணீரின் ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இந்த ஓசை போல தியானத்திற்கு உகந்தது வேறொன்றுமில்லை. வெவ்வேறு அறிஞர்கள் இந்த ஓடையை உள்ளத்திற்கு உருவகமாக சொல்லியிருக்கிறார்கள். ஓடை போல் தன்னிச்சையாக உள்ளத்தை ஓட விட வேண்டும் என்பது தியானங்களில் அறிவுறுத்தப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒன்று, ஓடை முன்னோக்கியே செல்ல விழைவு கொண்டது, தேக்கம் கிடையாது. அப்புறம் எந்த தடைகள் இருந்தாலும் எப்படியோ அது தனக்கான வழியை கண்டுபிடிக்கிறது. பெரிய தடை என்றால் அதை நிரப்பி கடந்து செல்கிறது. ஓடையின் ஓசை எதையோ சொல்லிக் கொண்டிருப்பது போல ஒரு எண்ணம் தனிமையில் இருக்கும்போது நமக்கு வரும். திரும்ப திரும்ப ஒன்றை சொல்வது போல, உரையாடுவது போல அல்ல, கொஞ்சுவது போல. கொஞ்சம் மழலைகள் சில வார்த்தைகளை திருப்பி திருப்பி சொல்கின்றன. அதுபோல இந்த ஓடையை பார்க்கும்போது இது ஒரு குழந்தை என்ற எண்ணம் எனக்கு ஏற்படும். ஒரு ஆறு ஒரு பெண் என்றால், கடல் என்பது அதன் பெருவடிவென்றால் இது ஒரு கை குழந்தை. மலையிலிருந்து இப்போதுதான் ஊறி இறங்கி இருக்கிறது. தெளிந்த மழை நீர் இதிலிருந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஓசை உள்ளத்தை மிக மிக ஒழுங்குக்கும் ஒழுக்குக்கும் கொண்டு வருகிறது. அது எப்படி என்று பார்த்தால், இதை கேட்க கேட்க இயல்பாகவே நம்முடைய உள்ளம் இதை நோக்கி சென்று இந்த ஓசை நம்முடைய உள்ளத்தின் ஓசையாக மாறிவிடுகிறது. இந்த ஓசையை நம் உள்ளம் தானும் எழுப்ப ஆரம்பிக்கிறது. சொல்லற்ற ஒரு சொல் மட்டுமே சொல்லின்மை என்று மெல்ல மெல்ல மாறும் ஒரு நிலையை நாம் அடைகிறோம். அதுக்காகத்தான் இந்த இடத்துக்கு அடிக்கடி நான் வருவதுண்டு. பெரும்பாலான நாட்களில் இங்கே தனிமையில் பல மணி நேரம் இருப்பதுண்டு. இங்கு அமையும் ஒருமை நமக்கு வேறெங்கும் அமைவதில்லை. நண்பர்களே, இரண்டு மன செயல்பாடுகள் உள்ளன. ஒன்று, மனதை பலவாக பிரித்து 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 செயல் வடிவமாக ஆக்குவது. மனம் செயலாக்க வேண்டும் என்றால் அது பல பலவாக பிரிந்து கொண்டே இருந்தாக வேண்டும். அது ஒரு இயல்பான நிலை. ஒரே கணத்தில் நாம் கல்வி கற்கிறோம், குடும்ப செயல்களை ஆற்றுகிறோம், தொழில் செய்கிறோம், விளையாடுகிறோம், பொழுதுபோக்கில் ஈடுபடுகிறோம், எவ்வளவோ விஷயங்களை பண்றோம். எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தப்பட்டிருக்கு. ஆனா இதெல்லாம் பிரிஞ்சு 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 போகுது. ஒரு கை விரல்களாக பிரிய விட்டால் செயலாற்ற முடியாது. இந்த பிரிதல் இயல்பானது. ஆனால் பிரியக்கூடிய எதுவுமே சிடுக்காகும், செயலாற்றும் எதுவுமே சிடுக்காகும். எண்ணி பார்த்திருக்கிறீர்களா? நம்ம காதில் மாட்டக்கூடிய கேட்பு கருவிகளின் ஒயர்கள் எப்படி இவ்வளவு சிடுக்காகின்றன என்று. அதுக்கான நிறைய லாகிருதம் எல்லாம் எழுதி பார்த்திருக்காங்க, எப்படி அது இவ்வளவு சிடுக்காகுது. நம்ம சரியா தான் வைப்போம், ஆனா சிடுக்காயிருக்கும். அதே போல செயலாற்றக்கூடிய எல்லாமே சிடுக்காகும். தலைமுடி சிடுக்காகுது இல்லையா, அது போலதான் உள்ளங்களும் சிடுக்காகின்றன. அந்த உள்ளங்களை மறுபடியும் நீவி சரி பண்ணுவதற்கு அதனுடைய ஒருமைக்கு திரும்பி செல்ல வேண்டியிருக்கிறது. எப்படி பலவாக பிரிந்து உலக செயலில் ஈடுபடுகிறோமோ அதுபோல ஒரு பின்னெட்டு வைத்து உலகத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து அதை குவித்து கொண்டால் அந்த சிடுக்குகளை சீரமைத்து விட முடியும். ஒருபோதும் செயல்களத்தில் வைத்து உள்ளத்தின் சிடுக்குகளை சீரமைத்து விட முடியாது. உள்ளத்தின் செயல்கள் நடந்து கொண்டிருக்கும் போது உள்ளத்தை பார்க்கவே முடியாது. உள்ளம் உள்ள செயலாக மட்டுமே தான் இருக்கும். உள்ளம் ஒரு பெரிய பருந்து பறந்து போகிறது. உள்ளம் சிடுக்காக இருக்கும்போது நாம் உள்ளத்தை ஒரு சிடுக்காக மட்டும்தான் உணர்வோம். உள்ள சிடுக்காக இருப்பது நமக்கு தெரியாது. உள்ளம் சிடுக்காக இருப்பதனால் வரக்கூடிய விளைவுகள் நமக்கு தெரியும். பொறுமையின்மை, எரிச்சல், நிம்மதி இன்மை, மிக அரிதாக தூக்கம் இன்மை. தூக்கமின்மை என்பது நான் எப்போ வேணாலும் தூங்கிடுவேன் என்று சொல்பவர்களுக்கே தெரியும், அப்படி தூங்க முடியாது. நீங்க தூக்கத்தை சிறு சிறு செயல்கள் வழியாக ஒத்தி போட்டு கொண்டே இருந்தாலே உங்களுக்கு தூக்கமின்மை இருப்பது என்று அர்த்தம். தூக்கமின்மை சிக்கல் உள்ள பெரும்பாலானவர்களுக்கு தூக்கமின்மை இருப்பது தெரியாது.
அவங்க 10 மணியிலிருந்து இரவு 2 மணி வரைக்கும் சின்ன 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 வீடியோ ஷார்ட்ஸாக பார்த்துட்டே போறாங்கன்னா தூக்கமின்மை இருக்கு. தூக்கம் வந்து அவளை இயல்பாக வரவில்லை என்று அர்த்தம். படுத்து நெடுநேரம் உதிரி சிந்தனைகளாக ஓடிக்கொண்டிருந்தால் தூக்கமின்மை இருப்பு என்று அர்த்தம். படுத்த உடனே நீ எதிர்மறை சிந்தனைகள் நிறைய வந்து கொண்டு தூக்கத்தை கெடுக்கின்றன என்றால், அதாவது கசப்புகள், வஞ்சங்கள், பொறுமல்கள் அல்லது ஏமாற்றங்கள், அதை யாருக்காக சொல்ல வேண்டிய பதில்கள், இதெல்லாம் மனசுக்குள்ள தோண்டிட்டே இருந்தாலும் தூக்கமின்மை என்று அர்த்தம். அதற்கு காரணம் உங்க மனம் அழுத்தத்தில் இருக்கிறது என்பது. இந்த மனச்சிடுக்குகளை எப்படி எதிர்கொள்வது என்பதுதான் நம்முன் இருக்கும் முக்கியமான கேள்வி. அந்த மனச்சிடுக்கை எதிர்கொள்வதற்கான ஒரே வழி என்பது நாம் நம் மனதை நீவி சரி பண்ணுவது தான். ஒவ்வொரு நாளும் தலையை சீவி சிடுக்கெடுத்து ஒழுங்கமைவது போல அது மறுபடியும் சிடுக்காக நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய சீவி சிடுக்கெடுத்தலை நாம் செய்கிறோமா? சீவி சிடுக்கெடுப்பதற்கு சிறந்த உதாரணம், இப்போ இந்த ஃப்ரேமுக்கு வெளியே ஒரு பறவை தன்னுடைய சிறகை கோதி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பறவைகள் அந்த சிறகை நீவி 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 சரி பண்ணுவதை நீங்க பார்க்கலாம். இல்லைன்னா பறக்க முடியாது. அதில் உள்ள தூசு அழுக்கு எல்லாத்தையும் அது எடுத்துரும். இறந்து போன அல்லது சிடுக்காய் போன தூளல் எல்லாம் உதிர்த்து விட்டுரும். அப்புறம் ஒரு விதமான வேக்ஸ் மெழுகை எடுத்து அதை முழுக்க தேய்க்கும், எண்ணெய் தேய்க்கிற மாதிரி. அப்பதான் ஒரு பறவை பறக்க முடியும். அதுபோல நம்முடைய உள்ளமும் பறக்க வேண்டும் என்றால் அதை சீவி சிடுக்கெடுக்க வேண்டியிருக்கு. அந்த சீவி சிடுக்கெடுக்கிறதற்கான வழிமுறை என்னவென்றால், பலவாறாக பிரிந்து செல்லும் மனதை அந்த பிரிந்து செல்லலிலிருந்து பின்னோக்கி எடுத்து ஒருங்கிணைவுக்கு கொண்டு வர வேண்டிய, அது செயலிலிருந்து பின்வாங்குதல் வழியாகத்தான் சாத்தியம். செயலை விட்டு விலகுவது வழியாகத்தான் சாத்தியம். பின்வாங்காமல் அது சாத்தியமே கிடையாது நண்பர்களே. பின்வாங்கிறதுக்கு தான் ரிட்ரீட் என்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அந்த ரிட்ரீட்டுகள் வரலாறு முழுக்க இருந்திருக்கு. மன்னர்கள் 60 வயதிலே தன்னுடைய இளவரசனுக்கு பட்டம் சூட்டி விட்டு வானப்பிரஸ்தம் போறாங்க. அது ரிட்ரீட் தான். தவம் செய்வதற்கு காட்டுக்கு போறாங்க. வெவ்வேறு காரணங்களுக்காக காட்டுக்கு போறாங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள் காட்டுக்கு போறாங்க. பழைய காலத்துல காளிதாசனுடைய ரகுவம்ச காவியத்துல திலீபனுக்கும் சுதேஷ்ணைக்கும் பிள்ளைங்க இல்லாத இருந்த போது அவங்க காட்டுக்கு போய் வசிஷ்டர் தவக்குடியில தங்கி மாடு மேய்க்கிறாங்க. அதன் வழியாக திலீபனின் உள்ளம் கனிந்து குழந்தை பிறக்கு.
ஏன்னா அவன் அரசு ஆட்சி இருக்கும்போது பெரும் சிக்கலாக உள்ள இருக்கும். அந்த சிக்கல்ல இருந்து ஒரு குழந்தை பிறக்க முடியாது. அவன் உள்ளம் கனியலை, ஆகவே உடல் கனியலை. ஆனா காட்டுல அவன் ரிட்ரீட்டுக்கு போயிட்டான், அவன் உள்ளம் கனியுது. காமதேனு என்ற பசுவை அவன் மேய்க்கிறான். விலை மெதுவாக அவன் வந்து ஒரு தந்தை ஆகிடும். தந்தை ஆன பிறகுதான் குழந்தை பிறக்க முடியும். ஒரு குழந்தை பிறக்குன்னா அதுக்கு முன்னாடி நீங்க தந்தை ஆயிருக்கிறீங்க. இந்த ரிட்ரீட் வரலாறு முழுக்க இருக்கு. தவ குடீரங்கள் வரலாறு முழுக்க இருக்கு. ஹெர்மிட்டேஜ்கள் வெளிநாடு முழுக்க இருக்கு. அது இந்த நவீன காலகட்டத்தில் எல்லாருக்கும் தேவைப்படுது. ஏன்னா நவீன காலகட்டம் உள்ளத்தை மேலும் மேலும் சிடுக்காக்கி கொண்டே இருக்கிறது அல்லவா நண்பர்களே. அவை இன்னும் இன்னும் அதிகமாக நமக்கு ரிட்ரீட்ஸ் தேவைப்படுது. பணக்காரர்கள் ரிட்ரீட்ஸ் உருவாக்குறாங்க. மிக ஆர்ப்பாட்டமான, மிக அழகான, மிக செலவேறின ரிட்ரீட்ஸ் இந்தியா முழுக்க இன்றைக்கு இருக்கு. அது பெரிய தொழிலாக இன்றைக்கு இருக்கு. நடுத்தர வர்க்கம், சாமானியர் அந்த ரிட்ரீட்ஸை அடைய வேண்டாமா? அதற்கு நமக்கான செலவு குறைந்த, நம்மால் செல்லத்தக்க சிறு காடு பகுதிகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். அங்கு சென்று நம்ம உள்ளத்தை நீவி ஒழுங்கமைக்க வேண்டும். அது கற்றலும் நட்பாடலும் கலந்த ஒரு இடமா இருக்கணும். நட்பு, கற்றல், தனிமை ஆகிய மூன்று சாத்தியமா இருக்கணும். அங்க உலகியல் இருக்கக்கூடாது. அதாவது அங்க செல்போன் கிடைக்கக்கூடாது. அங்க போய் உட்கார்ந்து செல்போன்ல வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்று நடக்காது. அங்க போய் நீங்க உலகில் செய்யக்கூடிய எதையுமே செய்யக்கூடாது. அங்க போய் நீங்க செய்வது எதுவும் உங்கள் உள்ளத்தை ஒருங்கமைக்கக்கூடியதா இருக்கணும். அதை சும்மா இருக்கிறதுக்காக சொல்லணும். இந்த மாதிரி இடத்துல நீங்க எந்த உலகியல் கடனையும் செய்ய முடியாது. இது ஒரு காடு, ஓடை போயிட்டு இருக்கு, சுற்றிலும் பச்சை பசேல் என்று காட்டு தாவரங்கள் நிரம்பி இருக்கு, காட்டு பறவைகள் எங்கும் நிரம்பி இருக்கு, புதருக்குள் முட்டையிடக்கூடிய பறவைகள் தான் இங்க சுத்தி இருக்கு. இந்த சூழலை உட்கார்ந்துக்கிட்டு சும்மா இருக்கலாம். மனதை இந்த ஓடை போல அதன் போக்கு விட்டுடலாம். அது எல்லா தடைகளையும் தாண்டி அதை போக விடலாம். இந்த மனதை இந்த ஓடையோடு அப்படியே இணைத்து விட்டு விடலாம். மனம் தன்னை ஒருங்கமைத்துக் கொள்ளும், தன் சிடுக்களை எல்லாம் நீவி சரிப்படுத்தும். அது நம்முடைய பதட்டங்களை இல்லாமலாக்கும், நம்முடைய டிப்ரெஷனை இல்லாமலாக்கும், நம்முடைய சோர்வை இல்லாமலாக்கும், நம்முடைய தூக்கமின்மை, பதற்றம் போன்ற பல்வேறு சிக்கல்ல அது இல்லாமல். அது இன்றைய வாழ்க்கையில் ஒவ்வொருவனுக்கும் மிக அவசியமான ஒன்று. அப்படி இல்லைன்னு நீங்களே உங்களை சொல்லிக்கலாம். ஆனா உங்களுடைய உள்ளம் எப்படி செயல்படுகிறது என்பதை நீங்க அந்த ஓட்டத்தில் இருந்து நீங்க பார்க்க முடியாது. நீங்க பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். பரபரப்பாக ஓடக்கூடிய எந்த வெஹிக்கிளும் கொஞ்ச நாள் ஷெட்டில் போட வேண்டியிருக்கு, அது இளைப்பாற வேண்டியிருக்கு. அதுபோலதான் முழுமையாக முழு நேர பரபரப்பு என்பது ஒரு உள்ளத்திற்கு சாத்தியமில்லை. முழு நேர பரபரப்பு செயல்பாடு என்பது என்ன ஆகும் என்றால் கவனம் குழியாத வெற்று பரபரப்பாக மாறும். மிக பரபரப்பாக வேலை பார்க்குறேன்னு சொல்லுவோம், ஆனால் ரிவார்டு அல்லது பயன் எதுவுமே இருக்காது. வெறும் பரபரப்பு தான் இருக்கும்.
பழமொழி சொல்லுவாங்க, நாய்க்கு எந்த வேலையும் இல்லை, நின்று ஒன்று கடிக்க நேரமும் இல்லைங்கிற மாதிரி. அந்த மாதிரியே தான் நம்ம பலர் இருக்கிறோம். நாள் முழுக்க பரபரப்பாக இருக்கிறோம். என்ன செய்தோம் என்று பார்த்தால் மிக குறைவாகத்தான் செய்கிறோம். கணிசமான செயல்களை செய்யக்கூடியவன், சாலிடான செயல்களை செய்யக்கூடியவன், ஒருவேளை தமிழ்நாட்டிலே மிக அதிகமாக செயலாற்றக்கூடிய என்ற அடைத்தத்தில் நான் சும்மா இருப்பதுதான் என்னுடைய செயலின் ஊற்றுமுகம் என்று சொல்லுவேன். சும்மா இருந்து என்னை தொகுத்து கொண்டுதான் நான் செய்யும் செயல்களை அவ்வளவு குவிந்து முழு தீவிரத்துடன் செய்து கொண்டிருக்கிறேன். பிறருக்கும் அதைத்தான் சொல்வேன். இந்த மாதிரியான ஒரு இடத்துல அமர்ந்து உள்ளத்தின் சிறகுகளை நீவி நீவி ஒழுங்கமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான எல்லா சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் மாதம் ஒரு முறையாவது ஒரு சில நாட்களாவது உங்களை தொகுத்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்வினுடைய நூற்றுக்கணக்கான சிக்கல்களை நீங்கள் வென்றவர்களாவீர்கள். நன்றி.